முருகப்பெருமான் துணை. மகான் பட்டினத்தார் அருளிய துல்லிய ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 13.03.2024 புதன்கிழமை. கலியுகத்து ஆன்மீக ஆசானே, கருணை வடிவான அரங்கனே, அழியாமை தந்தருள வந்த அவதார ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சால்திங்கள் ஆற்றல் மிகு முப்பான் திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 30ஆம் நாள் 13.03.2024 புதன்கிழமை. வாரமதில் பட்டினத்தார் யானும் வழங்குவேன் வையகம் வளம் பெற, சோரமின்றி உலக மக்கள் தேர, சுத்த சன்மார்க்க நெறி ஏற்று ஏற்றுமே அரங்கஞானி காட்டும் இணையில்லா பூசை முறையான ஆற்றல் மிகு ஆறுமுகனார் அகத்தீசனார் அனைவரும் இவர்கள் மேல் வசமுற்று வசமுற்று நித்திய பூசையாக வணங்கி முதலில் சங்கல்பமாக பாசம் வழி குறைகள் பல கூறி பகலவன் கண்ட பனிபோல் அகல அகலவே அருளாசி தரவேண்டி அதனுடன் தன்னை அறிகின்ற வகையான சூட்சுமங்கள் யாவும் வசமாகிட அருள் செய் தாயே என வேண்டி உங்களை அறிந்து என்னுள் களிம்பு தேகமதில் கிடக்கும் ஞானசோதி அறிய உண்டான நல்வழியும் ஞானமும் தாய் என வேண்டி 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 விடாது பூசை வினவிட நித்தம் நித்தம் செய்யவே உண்டான மும்மல மாசு விலகி உயர் சோதி அறியக்கூடும். கூடவே தொடரும் பூசையால் குருமுனி குருபரன் அருளதுவும் நாடவே சுழிமுனை தன்னிலே ஞானசோதி வடிவாக தோன்றி தோன்றியே தன்னை அறிவதுடன் தோற்றமும் முடிவுமான காரணமும் நன்று தீது யாதெனும் தெளிவு கூடி நமனையே வெல்லும் ஞானபலம் பலமதும் தலைவன் முருகனை பண்புடன் அறியும் ஞானம் கூடி சலனமர பிறவாமை வரம் கிட்டி சாற்றிடுவேன் கலியுக ஞானி ஆவீர். துல்லிய ஆசி முற்றி சுபம்.